அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்த என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனக துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சம்பாவை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவடி அப்பனை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட கனகதுர்கை அம்மன் போயிட்டு தவத்துக்காக போயிட்டு இருந்தபோது இந்த ஆலம்பச்சி அந்த அக்னி அம்மன் இதெல்லாம் செ சொல்லிட்டு இருந்தாங்க. அதை செய்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வனத்துக்குள்ளே இருக்கிற மூணு பூதத்தில் இப்போ ஆதி பூதமான பூதம் வந்து ரொம்பவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குது நம்மளோட கனகதுர்கை அம்மனுக்காக. அப்போ நம்மளோட ஆதி துர்காவோட செம்பாவை வந்து சாமி கும்பிட்டு இருக்கும்போது, ஆதி துர்காவை கும்பிடும்போது நம்மளோட கனகதுர்கை அம்மனுக்கு ஆதி துர்கா நிறைய சக்தியை கொடுத்து நம்மளோட ஆதி பூதத்தை அழிச்சிட்டாங்க. இதுதான் இந்த பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்குதுன்னா, அந்த பக்கம் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்போ நம்மளோட ஜமீனாவுடைய அப்பன் ஒரு திட்டத்தை தீட்டிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே டிஎஸ்பி நந்தினி வந்து மொத்த பணத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க நம்மளோட ஆதி துர்கா மூலியமாக. இப்போ வந்து நம்மளோட அமீன் ஆவுடையப்பன் அக்னி அம்மனை பயன்படுத்தி அந்த சிலையை வந்து திருடிட்டு வர பார்க்குறாங்க. இப்போ எப்படி நடக்கும்னா, நம்மளோட கெஸ்ஸிங் படி பார்த்தா இப்போ வந்து இவர் வந்து இந்த சிலையை திருடிட்டு வர பார்க்கும்போது கரெக்டாக நம்மளோட கோயிலுக்கு வந்து அந்த பஞ்சலோக சிலை வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.